அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் தன் அற்புதம் நிறைந்த திருக்குரானில் மூமின்கள் தங்களுக்கிடையே எப்படியான ஒரு அழகிய நடைமுறைகளை கொண்டு வாழ வேண்டும் என்பதை மிகச் சிறப்பாக சொல்லித் தருகிறான். மூமின் இன்னொரு மூமினோடு எத்தனை அழகான வாழ்க்கை வாழ வேண்டும், பரஸ்பர அன்பு எப்படி இருக்க வேண்டும், இணக்கம் எப்படி இருக்க வேண்டும், ஒருவர் மற்றவர் மீது எப்படிப்பட்ட அபிப்பிராயம் வைக்க வேண்டும், இதெல்லாம் நாம் என்றைக்கு எடுக்கிறோமோ மிகச்சிறப்பான வலிமை மிக்க சமூகமாக மாறுகிறோம். ஒரு வலிமையான சமூகம் என்பது எல்லா வகையிலும் அவசியம். அந்த வலிமை மிக்க சமூகமாக நாம் மாற வேண்டும் என்பதை அல்லாஹு தன் அருள்மறையில் சொல்கிறான். ஒரு மூமின் பரஸ்பர அன்பு இன்னொரு மூமின் மீது வைக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிற அல்லாஹ் உன் சகோதரன் என்கிறான். முதலிலே இன்னமல் மூமினூன இஹ்வா என்றான். மூமின்கள் ஒருவர் இன்னொருவருக்கு சகோதரர்கள். சகோதரனாக வாழ வேண்டிய வாழ்க்கையில் எத்தனை நெருக்கம் இருக்க வேண்டும், எத்தனை உயர்வான தன்மைகள் இருக்க வேண்டும். இது ஒரு சகோதர வாழ்க்கை. அவன் உன் சகோதரன், அவனில் போய் நீ குறை காண வேண்டாம். அவன் உன் சகோதரன், அவனை ஏமாற்றிவிட வேண்டாம். அவன் உன் சகோதரன், மோசடி செய்து விடாதே. அவன் உன் சகோதரன், அவன் உயர்வில் உன் கவனம் இருக்கட்டும். அவன் உன் சகோதரன், அவன் அல்லாவின் பார்வையில் கண்ணியமாகுவதில் உன் கவனம் இருக்கட்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்துவதை போல் மூமின்கள் ஒருவர் மற்றவரின் சகோதரர்கள் என்றார்கள். வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்வார்கள், ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கட்டிடம். ஒரு கட்டிடம் அது நிறைவாகுவதற்கும் பலமாகுவதற்கும் ஒரு செங்கல் இன்னொரு செங்கலை தாங்கி பிடித்து நிற்பதை போல், ஒரு செங்கல் இன்னொரு செங்கலை, ஒரு கல் இன்னொரு கல்லை தாங்கி பிடித்து நிற்பதை போல், அந்த கட்டிடம் பலமானதற்கு ஒரு கல் இன்னொரு கல்லோடு இணைந்து தாங்கி பிடித்ததால் கட்டிடம் பலமானது. அந்த கட்டிடத்தில் உள்ளே இருக்கும் கற்களை உருவிவிட்டால் பலம் குறைந்துவிடும் என்கிறார்கள் நபிகள் நாயகம். நீங்கள் ஒரு கட்டிடத்திற்கு சமம் என்கிறார்கள். ஒரு மூமின் இன்னொரு மூமினோடு ஒரு கட்டிடம் உருவாக்குவதற்கு எப்படி பல கற்கள் இணைந்ததோ அதுபோல் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். நீங்கள் ஒரு கட்டிடம் போல் பலமாகவும் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூமின்களுக்கான அழகிய தன்மைகளை சொல்கிறார்கள். இங்கே வாசிக்கப்பட்ட வசனத்தில் விசுவாசிகளே என்று அல்லாஹ் கூப்பிடுகிறார். யா ஐயுஹல்லதீன ஆமனூ இஜ்தனிபு கஸீரம் மினத்தன். விசுவாசிகளே, உங்களுக்கிடையே யூகங்களை வளர்த்து கொள்ளாதீர்கள். யூகம் யாரின் மீதும் வளர்க்காதீர்கள். ஒருவர் மீது குறை கண் கொண்டு பார்த்து விடாதீர்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. அவர் மார்க்கத்தில் எப்படியானவர், வாழ்வில் எப்படியானவர், குடும்பத்தில் எப்படியானவர், சமூகத்தில் எப்படியானவர் பார்க்க வேண்டிய பார்வை உங்களுக்கு தேவையில்லை என்றான் அல்லாஹ். அது என்னை சார்ந்தது. உங்களுக்கிடையே பரஸ்பரம் நல்லெண்ணம் மாத்திரமே இருக்க வேண்டும். லுன்னூபில் முஃமினீன ஹைரா, மூமின்களை பற்றி நல்லெண்ணம் வையுங்கள். அவர் நல்லவராக இருப்பார் என்று நினைத்து பாருங்கள். அப்படியான ஒரு சிந்தனை வரட்டும். என் மனைவியின் மீது எனக்கு தப்பான எண்ணம் வந்துவிட்டால் வாழ்க்கையே அஸ்தமமாகி போயிடும். வீட்டுக்கே போக முடியாது. வாழ்க்கையில சந்தோஷம் காணா போயிடும். என் பிள்ளையின் மீது தப்பான எண்ணம் வந்தால் வீட்டில் நிம்மதி காணாமல் போயிடும். நண்பர்களை பற்றி தப்பா நினைத்தால், சந்தேகம் வந்தால் நான் யாரோடு பழகுவேன்? எல்லாரின் மீதும் நல்லெண்ணம். ஒரு மூமின் இன்னொரு மூமினோடு நல்லெண்ணங்களை கொண்டே பழகுங்கள். மார்க்கம் சார்ந்தும் உலகம் சார்ந்தும். தீனில் அவர் குறைவுடையவர், நீங்கள் நல்ல பார்வை பாருங்கள். வாழ்க்கையில் அவர் குறைவுடையவர், நல்ல பார்வை பாருங்கள். அல்லாஹ் சொன்ன ஒரு அற்புதமான செய்தி, இஜ்தனிபு கஸீரம் மினல் இன்ன பஅதல் தன்னி இஸ்முன். ஏன்னா நீ யூகம் யார் மீது வைப்பாயோ அதில் சிலது பாவமாக போய்விடும். உனக்கு பாவத்தை கொடுத்துரும். நீ பார்த்த பார்வையும் எண்ணிய எண்ணமும் உன்னை பாவமுடையவனாக மாற்றிவிடலாம் என்று அல்லாஹ் சொல்வான். ஒரு அற்புதமான நிகழ்வை வரலாறு பதிவு செய்தது. ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன் சீடனோடு ஒரு பயணமாகிறார்கள். நபியுல்லாஹி ஈசா ஆன்மீகத்தில் அழகிய இன்பம் கொண்டவர்கள்.
நிறைய சக்திகள் கொடுக்கப்பட்டவங்க. மௌத்தா போனவங்களை கூட உயிர் கொடுப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஒருத்தர் மௌத்தா போயிட்டா அவங்களுக்கு உயிர் கொடுக்கிற சக்தி ஈசாவுக்கு நாம் கொடுத்தோம். ஒயுஹ்யில் மௌத்தா பிஇத்னில்லா வயுப்ரிஉல் அக்மா வல் அப்ரஸ். பிறவியிலேயே பார்வை தெரியாதவர்களுக்கு ஈசா நபி பார்வையையும் கொடுப்பார்கள். குஷ்டம் நிறைந்தவர்களை குணப்படுத்துவார்கள். எது மனித சக்தியால் முடியாதோ. இன்னைக்கெல்லாம் குஷ்டத்தை குணப்படுத்துறது ரொம்ப பெரிய சிரமம். வெள்ளை விழுந்துச்சு, அந்த குணமாக்குறதுக்கு கஷ்டம். பிறவியிலேயே பார்வை தெரியவில்லை, பார்வை கொடுப்பது மருத்துவத்திலும் ரொம்ப பலகீனம், ரொம்ப சிரமம். அதை அல்லாஹ் சொல்றான். மௌத்தா போயிட்டாங்க, உயிர் கொடுக்கிற சக்தி மனுஷனுக்கு இல்லை. அந்த மூன்றும் ஈசா நபிக்கு இருந்தது என்றான். திருக்குர்ஆன் சொல்லுகிறது, ஓ யுஹ்யில் மௌத்தா பிஇத்னில்லா ஓ யுப்ரிஉல் அக்மா வல் அப்ரஸா. அவர்கள் மௌத்தா போனவர்களுக்கு உயிர் கொடுப்பார்கள், பிறவி குருடர்களை பார்க்க வைப்பார்கள், வெள்ளை விழுந்த குஷ்டரோகிகளை குணப்படுத்துவார்கள். எல்லாத்தையும் சொல்லிட்டு என் அனுமதியோடு நடக்கும் என்றான் அல்லாஹ். ஈசாவுக்கு கொடுத்தேன் சக்தியை, எல்லாம் என் அனுமதி. அவங்க சொல்லும் போதே அல்லாவின் உத்தரவை கொண்டு நீ உயிர் பெறுவாயாக, அவர் உயிர் பெற்றுருவார். அல்லாவின் உத்தரவை கொண்டு உனக்கு பார்வை கிடைக்கட்டும், பார்வை கிடைத்துவிடும். அல்லாவின் உத்தரவை கொண்டு குஷ்டம் குணமாகட்டும், குணமாகிவிடும். அபார சக்தியை ஈசாவுக்கு நாம் கொடுத்தோம். இதை திருக்குர்ஆன் பேசுகிறது. ஆற்றலும் அறிவும் ஞானமும் நிறைந்த ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பயணத்தில் சீடர் கூட போகிறார். நபிமார்களுக்கு உயிர் காப்பாளர்களாக சில பேர் இருக்கிறாங்க. கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மெய்க்காப்பாளர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. லிகுல்லி நபியின் ஹவாரி வ ஹவாரி அஸ்-ஜுபைர். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகாரி ஷரீஃபில் பதிவு செய்வார்கள். எல்லா நபிமார்களுக்கும் மெய்க்காப்பாளர்கள், உயிர் காக்கும் தோழர்கள் உண்டு. என் மெய்க்காப்பாளர், என் உயிர் காக்கும் தோழர் சையதுனா ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு என்று உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. ஈசாவின் மெய்க்காப்பாளர் ஈசாவோடு போகிறார், நபியுல்லா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோடு. ரெண்டு பேரும் போகும் பாதையில் அவர்கள் போற அந்த வழி, அங்கே ஒருவர் உட்கார்ந்து இருக்கிறார் ஓரமாக. அவர் குற்றவாளி, அவர் இரவு திருடர். மக்கள் அவர் பேரை கேட்டா பயப்படுவாங்க. வழிபறி கொள்ளை சொந்தக்காரர், முகமூடி, வழிபறி கொள்ளை, இரவெல்லாம் திருடும் வேலை.
அவர் பெயர் நடுக்கத்தை கொடுக்கிற பெயர். அவர் உட்கார்ந்திருக்க ரெண்டு பேரும் போகும்போது அவர் மனசுல ஒரு எண்ணம் வருது. அவர் மனசுல சுப்ஹானல்லாஹ், ஈசா நபி போறாங்க, அவருக்கு பக்கத்துல போற நசீபு இவருக்கு கிடைச்சிருக்கு, நான் எவ்வளவு கேவலமானவன். அல்லாஹ்வுக்கு மனுஷனை உயர்த்துற இடம், மனிதன் அல்லாஹ் தூக்கி வைக்கிற இடம், என்ன கேவலமானவன் மனுஷன் என்னைக்கு சொல்றானோ அல்லாஹ் அவனை உயர்த்திடுவான். நான் கேவலமானவன் என்று நீ சொல்கிற இடம் அல்லாஹ் உன்னை உயர்த்தும் இடம். என்னை தாழ்த்தி மற்றவர்களை நான் மேலாக பார்க்கிற பார்வை, அந்த பார்வை அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. என்னை உயர்த்தினால் மற்றவர்களை தாழ்த்தி பார்க்கும் பார்வை வரும். அந்த பார்வை ஆபத்தானது என்கிறார்கள் நபிகள் நாயகம். ஒரு மூமின் இன்னொரு மூமினோடு வைக்கும் அழகிய பார்வை, அவரை நல்லவன் என்றே நினைத்து விடுங்கள், அவர் உயர்ந்தவர் என்று பாருங்கள். நான் தஹஜ்ஜத் தொழுகிறேன், அவர் தூங்கிட்டு இருக்கிறார், அவர் பாவியா? இல்லை, நான் பாவி, நான் பாவி, நான் தொழ வேண்டும், அழ வேண்டும். அவரை அல்லாஹ் மிகச்சிறந்த இடத்தில் வைத்திருக்கலாம். எனவே படுக்க வைத்தும் அவன் அழகு பார்ப்பான். சில பேரை தஹஜ்ஜத்துக்கு அல்லாஹ் எழுப்புறது இல்லை, அவர் எழுந்திருக்கணும்னு படுப்பாராம், அல்லாஹ் தூங்க வச்சிருவான். காலிலிருந்து கண்ணீர் வடிப்பார். மலக்குகள்ட்ட அல்லாஹ் சொல்லுவான், நான் தான் அவனை தூங்க வச்சேன், எதுக்கு? அவன் கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டும் நான் ஆசைப்பட்டேன். யார்? கருணை உள்ள ரப்பு. என் வணக்கமும் வழிபாடும் அவனை திருப்திப்படுத்துவதற்கு. எனவேதான் நான் விழிப்பது கூட அவன் கையில் இருக்கிறது. நான் நினைச்சாலும் விழிக்க முடியாது. வலிமார்கள் கேட்ட துவா என்ன தெரியுமா? ராத்திரி படுக்கிற போது என்னை நீ எழுப்ப வேண்டும் தஹஜ்ஜத்திற்கு. எப்போது? 2 மணி, 3 மணி, 4 மணி இல்லை. வபஅஸ்னி பிஅஹப்பிஸ் ஸஆத்தி இலை, உனக்கு எந்த நேரத்தில் நான் எழுந்திருச்சு நின்று தொழுதால் நீ பிரியப்படுவாயோ அந்த நேரத்தில் எழுப்பி விடுவாயா. எழுப்புறது கூட அலாரம் வைத்து எழுப்பப்படுவதில்லை. நான் எப்ப நிக்கணும், எத்தனை மணி, அது 3 ஆகட்டும், 4 ஆகட்டும், 4:30 ஆகட்டும், அல்லது இரவு 2 ஆகட்டும், நான் எழுந்திருத்து நிற்குவதை நீ பிரியப்படுவாய் இல்லையா? அந்த நேரத்தில் என்னை எழுப்பி நீ நிறுத்தி அழகு பார்த்து விடு என்று துஆ கேட்ட வலிமார்கள் சூஃபிகள். இங்கே நான் சொன்னேன், அந்த சீடரை பார்த்து இவர் நினைக்கிறார், என்ன தவம் செய்திருப்பார், எவ்வளோ பெரிய பாக்கியமான மனிதர், நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு பக்கத்தில் போற நசீபு கிடைச்சிருக்கு, இவர் பாவி திருடர், வழிபறி, நான் எவ்வளவு கேவலமாகி விட்டேன் என்று அல்லாட்ட பேசிட்டு அல்லாஹ் மனசை மாத்துறான். நம்ம போவோம், அவங்க பக்கத்தில் போனாலாவது இறைவன் நம்மை மன்னிக்க மாட்டானா என்று முன்னேறினார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வர நினைத்தார். மனசு சொல்கிறது, ஈசா நபிக்கு பக்கத்தில் போறதுக்கு எனக்கு அருகதை இல்லை, தகுதி இல்லை, நான் கேவலமானவன். ஆனாலும் நபி அவர்களுக்கு பக்கத்தில் போகிறாரே சீடர், அவர்கிட்டையாவது போவோம். நபி அவர்கள் பக்கத்தில் போகிற தகுதி இல்லை, அருகதை இல்லை, அவர் பக்கத்தில் போவோம் என்று இவர் கிட்டே ஒட்டினார். கொஞ்சம் நெருங்க அவர் இவரை விட்டுட்டு முன்னால் போறார். இவர் இன்னும் நெருங்குகிறார், அவர் முன்னால் போகிறார். அவர் பார்த்து விட்டு நினைக்கிறார், எவ்வளவு கேவலமானவனாச்சே, இவன் நம்ம பக்கத்தில் வருகிறானே. யார் நினைக்கிறார்? சீடர். கேவலமானவன் இல்லையா இவன், வழிபறி இல்லையா இவன், திருடன் இல்லையா இவன், என் கிட்டே வருகிறானே, என்ன தகுதி இவனுக்கு, என் அருகாமையில் இவன் நெருங்கக்கூடாது என்று அவர் இன்னும் முன்னேறி ஈசா நபியை ஒட்டி கொள்கிறார். ஆனாலும் இவர் விடவில்லை, மீண்டும் மீண்டும் பின்துயர்ந்து சீடரின் உரத்தில் அவருடைய கரத்தில் தன் கரத்தை அசைக்க பார்க்கிறார், உரச பார்க்கிறார். அதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. மனதளவில் சொன்னார், இறைவா, கேவலமானவன் என் கிட்டே வருகிறானே என்று. அல்லாஹ் நபியுல்லாஹ் ஈசாவுக்கு வஹி அறிவித்தான், நபி அவர்களே, உங்கள் பின்னால் 2 பேர் வருகிறார்கள், உங்களை நெருங்கி வரும் உங்கள் சீடரை கொஞ்சம் அப்புறப்படுத்தி விடுங்கள், அவன் ஈமானை நான் பறித்து விட்டேன். பின்னால் வருகிறானே அவனை உங்கள் சீடனாக எடுத்துக் கொள்ளுங்கள். காரணம், அவன் நான் கேவலமானவன், இவங்க கிட்ட போறதுக்கு தகுதி இல்லை என்று நினைத்தான். இவனோ இவன் கேவலமானவன், என்கிட்ட வர முடியுமா, நான் எத்தனை பெரிய அந்தஸ்துக்குரிய நபிக்கு பக்கத்தில் அல்லவா இருக்கிறேன் என்று நினைத்தான். இவன் ஈமானை இழக்கிறான், அவன் ஈமானை நசீபாக்குகிறான் என்றான் அல்லாஹ். இவன் சீடன் அல்ல, அவன் சீடன். இவன் அல்ல இனி உங்கள் சீடன், உங்கள் சீடன் அவன் என்றான். கலீல் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவனை அப்புறப்படுத்தி அவனை சீடனாக மாற்றிய வரலாறு நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம். மூமின்கள் இன்னொரு மூமினை பற்றி தப்பான அபிப்பிராயம் கொள்ளக்கூடாது. அவர் கேவலமானவராகட்டும், இழிந்தவராகட்டும், பாவத்திற்குரியவராகட்டும், அது அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் உரியது. நான் சொல்லலாம், அவரை கூப்பிட்டு தனியாக பேசலாம், திருட்டு பழக்கத்தை மாற்றுவதற்கு அறிவுரை தரலாம், பொதுவாக எல்லோருக்கும் முன்னால் அறிவுரை சொல்லலாம். ஆனால் என் மனதளவில் யாரையும் கேவலமானவனாக நான் பார்க்கும் பார்வையை அல்லாஹும் ரசூலும் அனுமதிக்கவில்லை. இது ஒரு அழகான மூமினின் அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக ஈயாக்கும் வல்லன், யாரை பற்றியும் தப்பான யூகம் உங்களுக்கு வருவதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்கிறார்கள் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே பழகும் இந்த வாழ்க்கையில் சமூக அந்தஸ்தில் நாம் உயர்ந்து நிற்க வேண்டும். கட்டிடம் போல் பலமாக நிற்க வேண்டும். நான் இன்னொரு மூமினை சகோதரனாக பார்க்கிற காலம் பிறக்க வேண்டும். எனக்கு ஒரு கஷ்டம் என்றால் எப்படி அதை சரி செய்ய முனைவேனோ என் சகோதரனின் கஷ்டத்தையும் சரி செய்ய நான் முயல வேண்டும். எனக்கு எப்படி நலவை ஆசைப்படுவேனோ என் சகோதரன் அந்த மூமின் அவனுக்கு நலவை ஆசைப்பட வேண்டும். நான் நரகம் போக பிரியப்பட மாட்டேன், என் சகோதரன் அவன் நரகம் போக நான் விடக்கூடாது, அவனை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு சேர்க்க வேண்டும். இப்படி வாழ்க்கையில், வாழ்வாதாரத்தில், இறை நெருக்கத்தில் ஒவ்வொரு மூமினும் இன்னொரு மூமினை பலமாக ஆக்க வேண்டும். அதற்கெல்லாம் அடிப்படை யாரையும் தப்பாக மாத்திரம் பார்த்து விடாதீர்கள். அந்த பார்வை, யூகம், கெட்ட எண்ணம் அது வளர்ச்சியை தடுக்கும், நிம்மதியை போக்கும், ஒற்றுமையை குலைக்கும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தில் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறான். எல்லாம் அல்ல அல்லாஹ் சகோதர வாஞ்சியத்தோடு ஒருவர் மற்றவர் மீது நல்ல அபிப்பிராயம் கொண்டு ஒருவர் மற்றவரின் வளர்ச்சிக்காக பாடுபடும் உணர்வோடு நம்மை வாழச் செய்வானாக. அவரிடத்தில் ஈமானிலே பலகீனம் இருக்கிறது, இபாதத்திலே பலகீனம் இருக்கிறது, அவரை எப்படியாவது சரி செய்து அதிலும் பலமுடையவராக ஆக்கி அவர் அல்லாஹ்வின் பார்வையிலும் உயர வேண்டும். அதற்கும் நம்முடைய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழச் செய்வானாக. உலக அளவில் அவருக்கு இருக்கிற நெருக்கடிகளை, சோதனைகளை நீக்குவதிலும் நாம் கவலையும் கவனமும் எடுக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் நமக்கு விளங்கச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.